செம்மையா இருக்கும். கடை நல்லபடியா போயிட்டு இருக்கு. நாவலூர் மக்களை குஷிப்படுத்தலான்ட்டு இங்க வந்துட்டோம். சுத்தி காலேஜ் ஐடி இருக்கிறதால எல்லாரையும் கவர் அப் பண்ற மாதிரி எல்லா விதமான கலெக்ஷனும் இருக்கு. இது வந்து ஃப்ரீக்ஸ் பொங்கல்லாம் வெறும் கவர் தாங்க இருக்கு. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க, வெறும் கவர் தான் இருக்கு.
எல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க.
மனுஷனை மட்டும் இட்டுன்னு வந்தீங்கன்னா கீழ இருந்து மேல வரைக்கும் எல்லாமே நம்ம கடையில இருக்கு.
எல்லாம்
புதுசா ஒண்ணு இறக்கி இருக்கோம், பிரஷ் காட்டன். பிரஷ் காட்டன்னா என்னன்னு தெரியும்ல?
பிரஷ் காட்டன்.
எனக்கே தெரியாது. நம்ம கடையில லாஸ்ட் வீடியோலயே பாத்திருப்பீங்க, 2000 ரூபாய் ஆஃபர். ஹோல்சேல் ரேட்ல உங்களுக்கு எல்லாமே வந்துரும். பிரஷ் காட்டன் பாத்தீங்கன்னா வெளியே வாங்கினா 500 ரூபா 600 ரூபா சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
நம்ம ஹோல்சேல் கான்செப்ட்ல இப்போ இங்க பாத்தீங்கன்னா வெறும் 310 ரூபா 320 ரூபா. நீங்க போயிட்டு ஒயிட் கலர் ட்ரெஸ் வாங்கிட்டு நீலம் போட வேணா, ஆல்ரெடி நாங்களே நீலத்தோடய கொடுத்துறோம். இந்த ஷர்ட்டை பத்தி சொல்லி ஆகணும் தல. இதுதான் இப்போ நியூவா ட்ரெண்டியா போயிட்டு இருக்கு.
ஓகே.
சுத்தி IT company இருக்கிறதால யாருன்னா பர்த்டே வந்துச்சுன்னா பர்த்டே பம்ப் அடிக்கிறீங்க, சட்டை கிஞ்சிச்சா டப்புன்னு தூக்கின்னு வாங்க.
ம்.
800 ரூபா சட்டைங்க, வேற எங்கேயும் கிடையாது.
ஓகே.
குவாலிட்டியை பாத்துக்கோங்க.
ம்
எல்லா இடத்துலயும் 100 ரூபா கொடுப்பாங்க, 200 ரூபா கொடுப்பாங்க. பட்டன் போயிடும், இந்த சைடு கீஞ்சி இருக்கும், இந்த சைடு அக்கலாண்ட போயிட்டு இருக்கும், இந்த சைடு இந்த பட்டன் இருக்காது, அந்த பட்டன் எல்லா பட்டனும் இருக்கும்.
ம்.
6 மாசம் வாரண்டியோட தரும். வெளியே வாங்கினா 800 ரூபாய், இங்க வெறும் 450 ரூபாய், 450.
ம். 450. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா நாவலூர்ல பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கான மென்ஸ்வேர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேர். இந்த ஷாப்போட லொகேஷன் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். நாவலூர்ல பாத்தீங்கன்னா விவிரா மால் இருக்கும். அந்த மாலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. இன்னும் ஒரு LANDMARK பாத்தீங்கன்னா RTS food court இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இந்த ஷாப் வந்து லொகேட்டா இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், அதில் போய் செக் பண்ணிடுங்க. மேலும் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கூகுள் மேப்ல போயிட்டு ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேர் அப்படின்னு போடுங்க, டேரக்டா இந்த கடைக்கு வந்து நீங்க வந்துடலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம பொங்கல் முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ், செம்ம கலெக்ஷன்ஸ். இங்க எல்லாமே கொஞ்சம் ட்ரெண்டிங்கான ஆர்டிகல்ஸ் வந்து இந்த ஷாப்ல நீங்க பார்க்கலாம். இப்போ ரொம்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்குது பாத்தீங்கன்னா டெடி ஷர்ட்ஸ். இங்க வந்து நம்ப முடியாத ரேட்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க கான்செப்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ்ல ரீட்டைல்ல கொடுக்குறாங்க. நீங்க இங்க வந்து ஜஸ்ட் நீங்க 2000க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ 2000 பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுப்பாங்க ரீட்டைல். அதுதான் இவங்களோட கான்செப்ட். போன தடவை வந்து செம்ம இட்டு நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. மெயினா இங்க கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரா இருக்கும். ஸோ டெடி ஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 390க்கு இங்க வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதுல நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா எல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம். இந்த மாதிரி நிறைய இருக்கு. நீங்க ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஷர்ட் கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ட்ரெண்டான இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்காங்க. கலர்ஸ் தான் மெயினா உங்களுக்கு ஹைலைட். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன், ரன்னிங் கலர்ஸ் வந்து நிறைய வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸோ கலெக்ஷன்ஸ் வேற லெவலில். இதெல்லாம் இம்போர்ட்டட் ஷர்ட்ஸ் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் செம்மையா இருக்கும் இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வந்திருக்கு. டி ஷர்ட்ஸ் நிறைய வச்சிருக்காங்க, உடிஸ், ஜிப்பர் உடிஸ், இந்த மாதிரி நம்ம கலெக்ஷன் சொல்லிட்டே போயிடலாம். ஸோ நீங்க இங்க வந்து 2000க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. அதுதான் ஃப்ரீக்ஸ் மென்ஸ் வேர். இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் என்னென்ன நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, ரொம்ப ரொம்ப வணக்கம். எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
செம்மையா இருக்கும். கடை நல்லபடியா போயிட்டு இருக்கு.
ஓகே.
நாவலூர் வந்தாச்சு. நாவலூர் மக்களை குஷிப்படுத்தலான்ட்டு இங்க வந்துட்டோம்.
கண்டிப்பா.
நம்ம கிட்ட இங்க நிறைய கலெக்ஷன் வந்தாச்சு.
இங்க சுத்தி காலேஜ் ஐடி இருக்கிறதால எல்லாரையும் கவர் அப் பண்ற மாதிரி எல்லா விதமான கலெக்ஷனும் இருக்கு.
ஓகே, கண்டிப்பா ப்ரோ.
இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
அதுக்கு முன்னாடி வந்து உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் கரெக்டா சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் சொல்லவே வேணாங்க, என் மூஞ்ச பார்த்தாலே எல்லாருக்கும் தெரியும். இது வந்து ஃப்ரீக்ஸ். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாவலூர்ல இருக்கு.
எப்படி ப்ரோ பொங்கல்லாம் எப்படி இருந்தது சேல்ஸ் உங்களுக்கு?
பொங்கல்லாம் வெறும் கவர் தாங்க இருக்கு. ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க, வெறும் கவர் தான் இருக்கு.
எல்லாம் எடுத்துன்னு போயிட்டாங்க.
கவரை மட்டும் இப்ப கிளியர் பண்ணிட்டோம்னா அடுத்த ஸ்டாக் இறக்கிடுவோம்.
ஓகே, சரி சரி சரி, ஓகே, போயிடலாம் ப்ரோ.
சரி, நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்க வேணாம், பசங்களை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
கண்டிப்பா.
அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்றோம்.
பண்ணிடலாம்.
இது முன்னாடி வந்து ட்ரெஸ் மட்டும் தான் இருந்துச்சு.
ஆ ஆ
இப்போ நீங்க உங்க பாய் ஃப்ரெண்டோ அப்பாவோ தாத்தாவோ மனுஷனை மட்டும் இட்டுன்னு வந்தீங்கன்னா கீழே இருந்து மேல வரைக்கும் எல்லாமே நம்ம கடையில இருக்கு.
ஆ எல்லாமே இருக்கு. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஷூ இருக்கு, சாக்ஸ் இருக்கு, பேண்ட் இருக்கு, ஷர்ட் இருக்கு, இன்னர் இருக்கு, வாட்ச் இருக்கு, பிரேஸ்லெட் இருக்கு, பர்ஃபியூம் இருக்கு, கேப் இருக்கு. அதான் சொல்ற தலை வரைக்கும் எல்லா ஐட்டமும் நம்ம இறக்கியாச்சு.
எல்லாமே.
ஓகேவா?
சரி சரி, ஓகே.
அதுல இப்போ புதுசா ஒண்ணு இறக்கிருக்கோம், பிரஷ் காட்டன்.
ஆ brush cotton.
பிரஷ் காட்டன்னா என்னன்னு தெரியும்ல?
ஆ <laughs> ஓகே.
எனக்கே தெரியாது. ஓகே, இப்போ நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிரஷ் காட்டன்.
ம் ஓகே.
அதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்லிடுறேன், நம்ம கடையில லாஸ்ட் வீடியோலயே பாத்திருப்பீங்க 2000 ரூபாய் ஆஃபர். 2000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல உங்களுக்கு எல்லாமே வந்துடும்.
ம் ஓகே.
நாளை பின்ன வந்துட்டு தண்ணியை போட்டு ஏல 150 ரூபாய் கொடுக்குறேன், நீ என்னல ஆச்சு ஒரு சட்டை ஏத்தா அப்படியெல்லாம் இல்ல.
ம் ஆ
2000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல.
Wholesale price. ஆ
இப்போ இந்த பிரஷ் காட்டன் பாத்தீங்கன்னா வெளியே வாங்கினா 500 ரூபா 600 ரூபா சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்ம ஹோல்சேல் கான்செப்ட்ல இப்போ இங்க பாத்தீங்கன்னா வெறும் 310 ரூபா 320 ரூபா.
ஓகே.
ஓகேங்களா?
ம் ம் ஓகே.
கலர்ஸை பொறுத்து உங்களுக்கு வேரி ஆகும். எல்லாமே 320 தான். ஓகேங்களா?
ம்
இது பிளாக்கு, சிவப்புல, நீளத்துல.
ம் ஓகே.
நீங்க போயிட்டு ஒயிட் கலர் ட்ரெஸ் வாங்கிட்டு நீளம் போட வேணாம், ஆல்ரெடி நாங்களே நீளத்தோடய கொடுத்துட்றோம்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கிறது பாத்தீங்கன்னா பச்சை, பச்சை நிறமே, பச்சை நிறமே.
பச்சை. ஆ ஆ
இது பாத்தீங்கன்னா சாண்டல்வுட் கலரு.
ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டார்க் ப்ளூ,
ம்
அதுக்கப்புறம் எல்லோ.
எல்லோ. ம் ஓகே.
ஓகேங்களா? அப்படியே இன்னும் 2-3 கலர் இருக்கு இதுலயே.
ம் ம்
ஆரஞ்சு, அப்படியே வந்தீங்கன்னா பச்சை, அப்படியே வந்தீங்கன்னா சாம்பல், அப்படியே வந்தீங்கன்னா மயில் கலர், லேடிஸ்க்கு பிடிச்ச மயில் கலர் இருக்கு நம்ம கிட்ட.
ஓகே. ம் ஓகே. ம்
அது மட்டும் இல்லாம லைட் மயில் கலரும் இருக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டார்க் ப்ளூ இருக்கு.
ம்
அதுக்கு பாருங்க பாத்தீங்கன்னா வெந்தயம் கலர் இருக்கு.
ஓகே.
இன்னும் இருக்குங்க, எடுக்க முடியல, இருங்க.
<laughs> போயிட்டே இருக்கு லிஸ்ட்டு. ஆ ஆ
ஆமா, போயிட்டே இருக்கு. டார்க் ப்ளூ, லாஸ்ட் ஒன்னு லேடிஸுங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மெரூன் கலர், அதுலயும் இருக்கு.
ஓகே. Maroon colour. ம் கண்டிப்பா கண்டிப்பா.
பிரஷ் காட்டன்லயே இவ்வளவு ஐட்டம் பார்த்துட்டோம். அடுத்த ஐட்டம் பார்க்கலாம் வாங்க. எங்கடா இருக்கு? இந்த ஷர்ட்டை பத்தி சொல்லி ஆகணும் தல. இதுதான் இப்போ நியூவா ட்ரெண்டியா போயிட்டு இருக்கு.
ஓகே.
சுத்தி IT company இருக்குதால யாருன்னா பர்த்டே வந்துச்சுன்னா பர்த்டே பம்ப் அடிக்கிறீங்க, சட்டை கிழிஞ்சிச்சா டப்புன்னு தூக்கின்னு வாங்க.
ம்
800 ரூபா சட்டைங்க, வேற எங்கேயும் கிடையாது.
ஆ ஓகே.
குவாலிட்டியை பாத்துக்கோங்க.
ம்
எல்லா இடத்துலயும் 100 ரூபா கொடுப்பாங்க, 200 ரூபா கொடுப்பாங்க. பட்டன் போயிடும், இந்த சைடு கீஞ்சி இருக்கும், இந்த சைடு அக்கலாண்ட போயிட்டு இருக்கும், இந்த சைடு இந்த பட்டன் இருக்காது, அந்த பட்டன், எல்லா பட்டனும் இருக்கும்.
ம்
6 மாசம் வாரண்டியோட தரும், கண்டிப்பா இருக்கு.
6 மாதம் வாரண்டி. ஆ ஓகே.
இந்த ஷர்ட் பாத்துக்கோங்க, அதுலயே கலர்ஸ் நிறைய இருக்கு.
ம் ஓகே.
வெளியே வாங்கினா 800 ரூபாய், இங்க வெறும் 450 ரூபாய், 450.
ம் 450. ம்
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்கு, கலர்ஸ் இருக்கு, வெரைட்டி இருக்கு, கிரீன் இருக்கு, பச்சை இருக்கு. எடுத்து போட்டுட்டே இருக்கலாம், அவ்வளோ வெரைட்டி இருக்கு. எது வேணுமோ நீங்க எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே.
அதுவும் இதுதான் லேட்டஸ்டா பயங்கரமா ட்ரெண்டியா போயிட்டு இருக்க கலரு, எல்லாருக்கும் பிடிச்ச கலரு.
இது. ம் ஓகே.
அப்படிங்க வந்தீங்கன்னா போட்டான் பாருங்க. கல்யாணம் ஆயிடுச்சு போய் எல்லா 2K கிட்ஸுக்கும் கல்யாணம் ஆயிடுது.
ஆ.
பாவம் 90 கிட்ஸ் தான் ஆக மாட்டுது.
ஆக மாட்டேன்தா? ஆ.
குழந்தைங்க என்ன கேக்குது, எப்பா டெடி படம் பாத்துட்டு எப்பா டெடி சட்டை போடுப்பாந்துங்க.
சரி.
அதுக்கேற்ற மாதிரி வந்தாச்சு. இங்க டெடி பாத்துங்க, குழந்தை இப்படி இப்படி புடிச்சு புடிச்சு விளையாடலாம், இப்படி கேஜி கேஜி விளையாடலாம், பொம்மை பொம்மை பார்த்துனே சோறு ஊட்டலாம்.
ஆ. சரி. ஆ. ஆ. ஓகே. ஓகே.
எல்லாமே கலெக்ஷனும் வந்தாச்சு உங்களுக்கு.
ம்.
டெடிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு, பாத்துக்கோங்க.
ஓகே. ம்.
அப்படியே அப்படியே இங்க வந்தீங்கன்னா இது வந்து இப்போ எல்லாருக்கும் என்ன பிடிக்கும்னா கிரிக்கெட் பிடிக்கும்.
ஓ. ஆ.
மச்சான் நான் சின்ன வயசுல கிரிக்கெட் விளையாடுறப்போ ஜெர்சி நம்பர் போட்டேன்டா, டிஷர்ட் போட்டேன்டா, ஆஃபீஸ்க்கு அந்த மாதிரி போட்டுலாம் வர முடியாதான்னு இவங்க.
ஆ. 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 ஆ.
நிறைய பேரோட ஃபேவரட் பிளேயர் யுவராஜ் சிங்கா இருக்கும்.
ஆ.
யுவராஜ் சிங்கே இங்க வந்தாருன்னா எடுத்துட்டு வருவார்ல. அவருக்கு பிடிச்ச நம்பர் பாருங்க, நம்பர் போட்டு போட்டாச்சு சட்டையிலேயே.
ஓகே. 11. ஓகே. ஓகே.
இந்த கலெக்ஷனும் இப்போ பயங்கர ட்ரெண்டியா போயிட்டு இருக்கு. 11லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்கு, அது வேணா எடுத்துக்கலாம்.
ம்.
அப்படியே இப்படி வந்தீங்கன்னா டிஷர்ட் கலெக்ஷன் உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ எல்லா ரகத்துலயும் இருக்கு.
ம்.
ரேட்டு நீங்க வெளியே போனீங்கன்னா 300 ரூபா 200 ரூபான்னு இருக்கும். இங்க இருக்கிற டிஷர்ட் எது எடுத்தாலும் M, L, XL, XXL இருக்கு.
ஆ.
எல்லாமே பாத்தீங்கன்னா 150 ரூபா.
ஓ, 150 தான்.
உங்களுக்கு வேணுமா 2000 ரூபாய் கொடுக்குறீங்களா, ஆஃபர் இருக்கா, 140 ரூபாய் கூட எடுத்துட்டு போயிட்டே இருங்க.
ஆ. ஓகே. ஓகே.
நம்ம ஓனர் தெரிஞ்ச ஓனர் தான், நம்ம பாத்துக்கலாம்.
ம். பார்த்து பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? அதே மாதிரி இங்க வந்தீங்கன்னா இங்க ட்ராக் நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்ஸ் பாத்தீங்கன்னா எல்லா கலர்லயும் இருக்கு.
ஆ. ஷார்ட்ஸு. ம். ம். ஓகே.
இங்க வந்து பாத்துக்கோங்க. காட்டன் கிளாத் வேணும்னா காட்டன் கிளாத் இருக்கு, ஜெர்சி கிளாத் வேணும்னா ஜெர்சி கிளாத் இருக்கு.
ம்.
உங்களுக்கு என்ன கிளாத் வேணுமோ எல்லாமே நாங்க பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி இங்க வந்தீங்கன்னா
ஓகே. ம்.
ரவுண்ட் நெக் டிஷர்ட் வேணும்னு நினைக்கிறவங்க பாருங்க, கலர்ஸ் பாருங்க, குவாலிட்டியை பாருங்க, துணி குவாலிட்டி.
ம். ஓகே.
நீங்க MC நகர் தான் போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. OMRல இருக்கவங்கலாம் அங்க போனாதான் தரமான டிஷர்ட் கிடைக்கும் அப்படின்லாம் இல்லை.
ம். ம்.
இங்க குறைஞ்ச விலைக்கு நல்லா தரமான ஷர்ட் கிடைக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். கலர்ஸ் பாத்துக்குங்க. நிறைய ஆஃபீஸ்ல ரவுண்ட் நெக் தான், ரவுண்ட் நெக் அலௌடு இல்லை.
ஓகே. ம்.
அதுக்காகவே நாங்கள் காலர் வச்சு கொடுத்துருவோம் டிஷர்ட்டு.
ஓகே.
டிஷர்ட்ல M, L, XL எல்லாமே இருக்கு தல.
ம்.
அப்படியே இங்க வாங்க.
ம்.
நாங்க ஜீன்ஸ் பேண்ட்டை தான் போட்டாக்கா நீங்க பேகி பேண்ட்டை தான் கேட்பீங்க. பேகி பேண்ட்டு வந்தாச்சு.
ம். Baggy pant. Okay.
எத்தனை பாக்கெட் வேணும்? 6 பாக்கெட், 6 குண்டு ரஜினி எடுப்பார்ல ஒரு ஒரு குண்டு, அந்த மாதிரி 6 பாக்கெட்டுக்கு 6 குண்டு வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
நார்மல் ஜீன்ஸும் இருக்கு பாருங்க.
ஓகே.
அப்பா என்னப்பா சட்டையில மட்டும் டெடி பேர் போட்டிருக்கேன், எனக்கு பேண்ட்லயும் வேணும்ப்பான்னு கேட்டீங்கன்னா தோ வந்தாச்சு டெடி பேர்.
வந்தாச்சா? ஓகே.
ஓகேவா?
ம்.
பேண்ட்லயும் வச்சுட்டோம் நாங்க டெடி பேர்.
ம்.
உங்களுக்கு எல்லா விதமான கலெக்ஷனும் இருக்கு.
ஓகே.
நீங்க கார்கோஸ் கேட்டீங்கன்னா கார்கோஸும் இருக்கீங்க, பாத்துக்கோங்க.
ம். ஓகே.
கார்கோஸ்ல கலர்ஸ் வேணும்னாலும் உங்களுக்கு கலர்ஸ் எல்லா கலர்ஸும் அவைலபிளா இருக்கு.
ம்.
32ல இருந்து 40 வரைக்குமே இருக்கு நம்ம கிட்ட கலெக்ஷன்.
ம்.
அப்படியே இங்க வாங்க.
ம்.
2K புள்ளிங்கன்னா என்னன்னா 100 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்குலாம் ஷர்ட் விற்கிறீங்க.
ஆ.
ஒரு எங்களுக்கு ஒரு 5 டிஷர்ட் 900 ரூபாய்க்கு கொடுங்கன்னா கண்டிப்பா இருக்கு.
ம்.
அவங்களுக்கு கலர்ஸ் பாத்துங்க, புள்ளிங்களுக்கு ஏத்த கலரு. டியோல வந்தீங்கன்னா அப்படியே பச்சை கலர் தூக்கி போட்டு போயின்னே இருக்கலாம்.
ஓகே.
இல்லைண்ணா எனக்கு கொஞ்சம் டீசெண்டான நான் புள்ளிங்க இல்லைன்னா உங்களுக்கு பிங்க் கலரும் இருக்கு.
ம். ஓகே.
இல்லைண்ணா எனக்கு கொஞ்சம் எல்லோ கலர் வேணும்னாலும் எல்லோ கலர்லயும் இருக்கு.
ஓகே.
5 டிஷர்ட் 900 ரூபா, 900.
900. ஓகே.
அப்படியே இப்படி வந்தீங்கன்னா ஊடிஸ் பாருங்க, ஒன்னா ரெண்டா எல்லா கலர்லயும் ஊடிஸ் இருக்கு.
ம். ஆ. ஓகே.
என்ன கலர் வேணும் உங்களுக்கு எல்லாத்துலயும் ஊடிஸ் வச்சிருக்கோம்.
ஆ. ஓகே. எல்லாம் ஜிப்பரா?
ஆமா, எல்லாமே ஜிப்பர் கலெக்ஷனு.
ஓகே.
அதே மாதிரி வந்துட்டீங்கன்னா ஆஃபீஸ் வந்திருக்கோம், ஃபார்மல் லுக்ல வேணும் ஷர்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியும் லுக் இருக்கு.
ம். ம். ஓகே.
இல்லை ப்ரோ இன்னைக்கு ஃப்ரைடே சாட்டர்டே கொஞ்சம் ஃபன்னு, பப்புக்கு போகிறோம் பார்ட்டிக்கு போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பார்ட்டி வேர், பப் வேர் எல்லா கலர்லயும் இருக்கு.
ஆ. ஓகே.
ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு ஷர்ட்ஸ்.
ம்.
இது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு, 40 இயர்ஸ் ஆயிடுச்சு, 35 இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்பயும் கவலைப்படாதீங்க.
ம். ம்.
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷர்ட்ஸும் இங்கே நிறையவே இருக்கு.
ஓகே.
வேற என்ன இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இல்லாத ஷர்ட் கலெக்ஷன் எதுவுமே கிடையாது.
ம்.
நீங்க நம்பி வந்து தாராளமாக இட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஓகே.
ஓகே ஜனங்களே, நம்ம டிஷர்ட்ல இன்னுமே தரமான குவாலிட்டி வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா 500 ரூபா 600 ரூபா டிஷர்ட் எல்லாமே 320 ரூபா. எது எடுத்தாலும் இங்க பாருங்க, இதுலயே டிசைன் வச்சும் வரும், பிளைனும் வரும்.
ஓகே.
டிசைன்லயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்கு, பிளைன்லயே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் இருக்கு. எல்லாமே இப்போ வந்த பேக்கு நீங்க பார்த்தாலே தெரியும். இப்போதான் பிரிச்சுட்டு இருக்கோம். ஐயோ இவனு எப்படி மறந்தோம், இப்படியே வந்துருங்களேன், இங்க வாங்களேன் இங்க வாங்களேன். 2Kல இப்ப நிறைய பேர் கேட்கறது வெல்வெட் டிஷர்ட் பாத்துக்கோங்க.
வெல்வெட்டு. ம். ஓகே.
இதுலயே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு. இவனையும் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்க திருப்பியும் சொல்றேன், குவாலிட்டியில நோ காம்ப்ரமைஸ்.
ம்.
பிரைஸ்ல ஒன்னாலும் காம்ப்ரமைஸ் இருக்கலாம், குவாலிட்டியில எந்த ஒரு காம்ப்ரமைஸும் இருக்காது. அதுக்கு தான் ஃப்ரீக்ஸுக்கு நம்மளுக்கு இவ்வளோ பேர் இங்க வந்து ரெகுலரா எடுத்துட்டு இருக்க காரணமே குவாலிட்டி தான். ஸோ நீங்க நம்பி வந்து எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே ஜனங்களே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜாகர்ஸ் பார்க்க போறோம்.
ம்.
ஜாகர்ஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து இடுப்பு பெருசா இருக்கு, வயிறு பெருசா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட கவலை இல்லை. இங்க 4XL வரைக்குமே அவைலபிளா இருக்கு. என்னடா இவங்க இவ்வளவு இதுவா தராங்களே, இவ்வளவு கம்மியா தராங்களே அப்படின்ட்டு குவாலிட்டியில என்ன காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்களான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா குவாலிட்டியில காம்ப்ரமைஸே இல்லை.
ம்.
அந்த குவாலிட்டியை நம்பி நம்ம கிட்ட வரவங்க ரெகுலரா வந்துன்னு தான் இருக்காங்க.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஆங்கிள் ஃபிட், பக்கா ஆங்கிள் ஃபிட்ல வந்துடும்.
ம்.
வெளியே வாங்கினீங்கன்னா நீங்க 400 500 வரும். இங்க வரும் 290 தான். இங்க திரும்பவும் சொல்றேன், குவாலிட்டியில எந்த குறையும் இருக்காது.
290.
குவாலிட்டி ரொம்ப பக்காவா இருக்கும். இதுலயே நம்மளுக்கு நிறைய கலர்ஸ் இருக்கு, பாத்துக்கோங்க.
ஓகே.
ஆங்கிள் ஃபிட் நீங்க வந்து இங்க போட்டு கூட பார்த்துட்டு எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ப்ளூ கலர், சாம்பல் கலர், ப்ளூ கலர், எல்லா விதமான ஆங்கிள் ஃபிட்ஸும் இருக்கு. நானும் இங்கேருந்து போறப்ப ரெண்டு போட்டுன்னு தான் போக போறேன், பாத்துக்கோங்க.
ஓகே.
அந்த மாதிரி தரமான சம்பவம் எல்லாத்தையும் நீங்க பார்க்கணும்னா நாவலூர் ஃப்ரீக்ஸுக்கு வந்துருங்க.
ம். ஓகே.
நிறைய நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு இருக்கு. கண்டிப்பா வந்து உங்களை டிசப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டோம். குவாலிட்டிலையும் சரி, ப்ரைஸ்லயும் சரி, பக்கா ஃபுல் சாட்டிஸ்ஃபைடோட போவீங்க.
ஓகே.
நம்பி வாங்க.
ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. ரொம்பலாம் காட்டல, சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தான். நிறைய ஸ்டாக் வந்து இப்போ இறக்கி வச்சிருக்காங்க. அதனால வந்து நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா எல்லாமே ட்ரெண்டிங்கான ஆர்டிகல்ஸ் வந்து ஃப்ரீக்ஸ் மென்ஸ் வேர்ல நீங்க பார்க்கலாம். OMRல பார்த்தீங்கன்னா செம்மையான ஷாப் இது. நிறைய நிறைய ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இங்க பார்க்கலாம். யூத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஷாப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம். ஒரு ஒரு இதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. பிரஷ் காட்டன்லாம் பாருங்க, ஒரு 18 கலர்ஸ் கிட்ட இருக்கும் பிரஷ் காட்டன்ல. அவ்வளோ கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ப முடியாத ரேட்ல ஜஸ்ட் 330க்கு கொடுக்குறாங்க. இது வந்து ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. நீங்க வந்து மினிமம் 2000 பர்ச்சேஸ் பண்ணாதான் எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுப்பாங்க. நீங்க வந்து ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்க மாட்டாங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து மினிமம் ஒரு 2000 பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுப்பாங்க. அதுதான் ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வியரோட கான்செப்ட். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ட்ராக் பேண்ட்ல பாத்தீங்கன்னா ஆங்கிள் ஃபிட் ட்ராக் பேண்ட்ஸ் நிறைய வந்திருக்கு. அதுல நிறைய கலர்ஸ் பிக் சைஸஸ் வரைக்கும் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ அதனால நீங்க விசிட் பண்ணீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. டிஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. டிஷர்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 150 அந்த மாதிரி இதுலயே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ பிக் சைஸஸும் இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் ஆன்லைன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. உங்களால வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க பார்த்துட்டு ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ டெலிவரி வந்து எல்லா இடத்துக்குமே பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்கு. அதோட டீடைல்ஸும் நான் கொடுத்துறேன். நீங்க அந்த பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் அதில் நீங்க பார்த்துடலாம். ஸோ கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய இது வந்து மக்களுக்காக கொண்டு வருவாங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.